யூரோப் கண்ட்ரீஸ்ல ஃபார்ம் மற்றும் எஸ்டேட்னு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் முயல்களை வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே முயல்கள் காட்டுக்குள்ளன்னு வளர்ந்தா நம்ம நினைக்கிறத விட ஃபாஸ்டா வளர்ந்து பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியால படர்ந்து கிடந்த காடுகள்ல வேட்டைக்காரர்கள் கூட இல்லாம இந்த முயல்களோட ஜனத்தொகையும் பெருகுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுலயே இந்த முயல்கள் அதிக அளவுல பெருகி ஆஸ்திரேலியாவோட தென்கிழக்கு பகுதியை ஆக்கிரமிச்சிட்டு அந்த சமயத்துல கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கும் அதிகமான முயல்கள் அங்க இருந்ததா கணக்கிடப்பட்டிருக்கு. அதாவது வெறும் ஒரு ஜோடி முயல் ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட எண்ணூறு முயல்களை பெற்று எடுத்திருக்கு. படிப்படியா இந்த முயல்கள் அங்க இருந்த விவசாய நிலங்களை எல்லாமே இல்லாம ஆக்க தொடங்கியாச்சு. இதனாலேயே ஆஸ்திரேலியாவுல சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்பட்டது. விளைநிலங்களை நாசம் பண்ணது மட்டும் இல்லாம மண்ணையும் தோண்டி தோண்டி அங்க இருந்த மண்ணுகளை கூட விவசாயம் பண்ண முடியாத நிலைமைக்கு இந்த முயல்கள் ஆக்கிட்டு அப்படி ஆரம்பிச்ச இந்த சம்பவம் காலப்போக்குல விவசாயிகளுக்கும் முயல்களுக்கும் போர் வர்றதுக்கே காரணமாயிற்று. அப்போ விவசாயிகள் கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலி கட்டினாங்க. ஆனா இந்த வேலி திட்டம் விவசாயிகளுக்கு கை கொடுக்கல. காரணம் என்னன்னா